வணக்கம், நான் உங்கள் கோயில்பட்டி கணேஷ் மற்றும் E-VAHAN SEVAI team member. ஏதாச்சும் ஒரு புதிய திட்டத்தை வந்து உருவாக்கணும், நம் தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு நமக்கு நாமே ஒரு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு E-VAHAN சேவை மூலமாக எல்லாரும் ஒரு முடிவு எடுத்தது E-VAHAN Sevai chit fund. So இது வந்து E-VAHAN chit fund அப்படின்னு சொல்லிட்டு அதிவிரைவில் இந்த மாதம் அரசு அங்கீகாரத்தோட இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு சிட் ஃபண்ட் மோட்டார் தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டுமே, அது ஓனராக இருக்கலாம், டிரைவராக இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம், ரிலேட்டட் டு மோட்டார். உங்களோட ஒரு ஐடி இந்த ஒரு திட்டத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் நாங்கள் பண்ணதுக்கு காரணம், ஒரு வண்டியோட எஃப்சி, ஃபிட்னஸ், இன்சூரன்ஸ், ஒரு டயர் எடுத்து கொடுக்கணும், எல்லாமே இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 50,000க்கு மேலே தான். ஒரு சாமானியமாக ஒரு லாரியை போய் ஃபிட்னஸ் பார்க்கணும் அப்படின்னா 50,000 தாண்டிடும். ஒரு செட்டு டயர் எடுக்கணும்னா 40,000 ரூபா 50,000 ரூபா தேவைப்படுது. ஒரு இன்சூரன்ஸ் போடணும்னா 50,000 ரூபா, தேர்ட் பார்ட்டி இன்றைக்கி 47,000 ரூபா. அப்போ திடீர்னு தேவை, ஓட்டமே இல்லை, எங்கிட்ட கூடி நம்ம சமாளிக்க, நம்மளை நம்பி யார் ரூபா கொடுப்பா அப்படிங்கிறது பல்வேறு நபர்களோட ஒரு கேள்விக்குறி. பல்வேறு நபர்கள் வந்து இந்த தொழிலிருந்து வெளியே ஏறிக்கிட்டே இருக்கிறாங்க. வேண்டாம், போதும், இனி அடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த தொழிலை நம்ம பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத ஒரு மைண்ட் செட்டோடு தான் இருக்குது. ஏன்னா அவ்வளோ ப்ரெஷர், அவ்வளோ டென்ஷன், ஆனால் எதுவுமே நடக்காத மாதிரி நம்ம வந்து மைண்டை பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை நாங்கள் உருவாக்குனது E-VAHAN chit fund. இந்த ஒரு சிட் ஃபண்ட் ரொம்ப வித்தியாசமானது. அதாவது உங்கள் ஊரில் ஒருத்தர் சீட் நடத்துகிறாரு அப்படின்னா அவர் வந்து 1 லட்ச ரூபா சீட்டு, 2 லட்ச ரூபா சீட்டு, 3 லட்ச ரூபா சீட்டு, ஒரு குழு, அந்த குழுவில் வந்து ஒரு ரூபா வாங்கி மாதம் மாதம் அந்த குழுவுக்கு வந்து நீங்கள் வந்து ரூபா கட்ட வேண்டியிருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயம் நம்ம உருவாக்கியிருக்கிறது யாராக இருந்தாலும் சரி, டிரைவராக இருந்தாலும் சரி, லாரி உரிமையாளராக இருந்தாலும் சரி, இந்த ஒரு E-VAHAN chit ஃபண்டில் சேரணும் அப்படின்னா அவங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கக்கூடியது 1 லட்ச ரூபாய். ஸோ இது வந்து குரூப் ஏ, பி, சி அப்படின்னு சொல்லிட்டு தொடர்கதையாக இருக்கும். இதில் ஏ குரூப்பில் சேரணும் அப்படின்னா 15 பேர் சேருவாங்க. ஸோ இந்த 15 பேர் ஒரே ஊராக கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டத்திலேருந்தும் இருப்பாங்க. ஈவாகனில் அடிப்படை உறுப்பினராக இருக்காங்க அப்படின்னா இதில் அவங்க இணைஞ்சிக்கலாம். சப்போஸ் வெளி வாட்ஸ்அப் குரூப்பில் பார்த்துட்டு நான் வாரேன் அப்படின்னா அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட ரெஃபரன்ஸ். கரெக்டான ஒரு பர்சன், எங்களுக்கு தெரிஞ்ச பர்சன் உங்களை ரெஃபர் பண்ணும்போது உங்களை நாங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கிடுவோம். ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது உங்களோட பேன் கார்டு, ஆதார், உங்களோட ஃபோன் நம்பர், ஆதார் பேன் கார்டில் இணைஞ்சிருக்கக்கூடியது மற்றும் உங்களோட கேன்சல் செக்லீஃப். எப்படி ஒரு ஆன்லைன் லோடுக்கு நம்ம வந்து இதெல்லாம் டீட்டெயிலில் கொடுக்குறோமோ, அவங்க எப்படி உங்கள் அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் போடுறாங்களோ அதே மாதிரி E-VAHAN chit fund மூலமாக உங்களுக்கு எத்தனாவது மாதம் சீட்டு வேணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அத்தனாவது மாதம் உங்களோட அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும். ஸோ இந்த சீட் அப்படின்னா 1வது சீட்லேருந்து 15வது சீட் வரைக்கும் ஒரே தொகை தான். 1,00,000 ரூபா சீட் அப்படின்னா என்டையர் 15 மாதத்தில் யார் எந்த மாதம் எடுத்தாலும் அவங்களுக்கு அந்த 1 லட்சமே தான் போய் சேரும். ஸோ இதில் ஒரு கம்பெனிக்கு ரெண்டாவது சீட்டு இல்லை கழிவு அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. இது முழுமையாக நம் மோட்டார் சமுதாயத்தில், நம் மோட்டார் தொழிலில் இருக்கக்கூடிய நலனுக்காண்டி இந்த ஒரு திட்டத்தை நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ இதை நல்ல விதமாக பயன்படுத்துங்க. இதை பல பேர் நபர்கள் வந்து அவங்களோட முக்கியமான தேவை அதுக்கு இதில் வந்து யூஸ் பண்ணுங்கள். ஒரு சில பேர்த்துக்கு அந்த 1,00,000 ரூபா பெரிய விஷயமா இருக்காது, ஆனால் பல ஆயிரம் பேர்த்துக்கு அந்த 1,00,000 ரூபா பெரிய தொகையாக இருக்கும். அதனால் இதில் வந்து உங்களோட நம்பிக்கை எப்படியோ அதே மாதிரி எங்கள் நம்பிக்கையும் உங்கள் மேலே இருக்கணும். அதற்காக கண்டிப்பாக இதில் சேரக்கூடியவங்க சரியாக நடந்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறவங்க அதிவிரைவில் இது தொடங்கப்படும். தொடங்கப்பட்டோடனே இந்த தளத்தில் நம்ம சொல்கிறோம். அது மூலமாக நீங்கள் இதை பயன்படுத்திக்குவோம். ஒரு சில பேத்துக்கு அடுத்த மாதம் எனக்கு டயர்ஸ் ஒரு செட் எடுக்க வேண்டியிருக்கு, அதுக்கு அடுத்த மாதம் எனக்கு எஃப்சி வருது, இல்லை எனக்கு 6வது மாதம் எனக்கு வந்து வண்டிக்கு இன்சூரன்ஸ் வருது அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்துக்கு பெரிய தொகை அமௌண்ட்டு தேவைப்படும். அது நேரம் பார்த்து நம்மளோட கல்வி ஸ்கூல் ஃபீஸ் கெட்டது மாதிரி ஒரு சூழ்நிலை, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு, அந்நேரம் நம்ம எங்கே போக, நம்ம உள்ளூரில் நம்ம வந்து கொடுக்கறதுக்கு யோசிக்கிறாங்க அப்படிங்கிறது இவங்க எங்கேயாச்சும் இருப்பாங்க. இப்போ இன்றைக்கி நம்ம குழுவில் பணம் கட்டினோம்னா இவங்க அடுத்து பார்த்தா லாரி டிரைவராக இருந்தாங்கன்னா வேறு ஏதாச்சும் ஒரு ஸ்டேட்டில் இருப்பாங்க, அங்கேருந்து கொடுக்க மாட்டாங்க, இவங்களை தொடர்பு கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்கள் வந்து பிளாக் மார்க்காக ஆகிக்கிட்டு இருக்கும். இந்த பிளாக் மார்க் லாரி தொழிலில் இருக்கவங்க எல்லாருமே கரெக்டாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்காக உருவாக்கப்பட்டது E-VAHAN chit fund. அதிவிரைவில் இது நடைமுறையில் வரும். எல்லாருமே இதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.